இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோல கமருதீன் வந்து ஆதிரையை கழுவி ஊத்துறாரு.
Aadhirai வந்து ஏதோ சொல்லி நானும் பார்வும்
Aadhirai வந்து ஒரு பக்கம் FJ கழுவி ஊத்துறாங்க.
கேமுக்காக ஏதோ ஒரு பொண்ணை யூஸ் பண்ணி அவர் கேம் விளையாடிட்டு
பார்வதி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா FJ கழுவி ஊத்துறாங்க.
FJ வந்து என்னைய அமுக்கணும்னு நினைப்பாரு.
ஸோ இதெல்லாம் மாறி மாறி திட்டிக்கிறாங்க. அதாவது அவங்க இந்த மாதிரி கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு என்ன தெரியுமா தோணுது? விஜய் சேதுபதி கேட்க வேண்டிய கேள்வி எல்லாத்தையும் கேட்டு முடிச்சிட்டாரு. அதனால பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட டாஸ்க்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க முடியுது. எனக்கு ஒண்ணுமே புரியாத விஷயம் என்ன தெரியுமா? விஜய் சேதுபதி எல்லா கேள்வியும் கேட்டுட்டு வேற கேள்வியே இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கலாம். ஆக்சுவலாக ஒரு கேட்க வேண்டிய கேள்வியே கேட்டு முடிக்காம மனுஷன் ஒரு புதுசாக ஒரு டாஸ்க் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாருல, அதை பார்க்கும்போது யாரு சாமி நீங்க, யாரு சாமி, எங்க இருந்து சாமி இந்த ஹோஸ்ட்டை பிடிச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இதை கேட்கும்போது நிறைய பேருக்கு ஃபீல் ஆகும், என்ன ப்ரோ விஜய் சேதுபதி தான் கேள்வி கேட்டாரு, கானா வினோதை கேள்வி கேட்டாரு, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இது வியானா, ரம்யா ஜோ, விக்ரம் இவங்கெல்லாம் கேள்வி கேட்டாரு அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா ஆக்சுவலாக அது மட்டும் தான் போன வாரத்தில் நடந்ததா? போன வாரம் ஃபுல்லாக 4 நாள் சம்பவம் நடந்தது. அந்த 4 நாள் சம்பவத்தை விட்டுட்டு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா கடைசி நாளை ஒரு சம்பவத்தை வச்சு தான் நேற்று எபிசோடு ஓட்டினாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு புதுசாக ஒரு டாஸ்க் எடுத்துட்டு வந்து வச்சு ஓடிட்டாரு. மிச்சம்லாம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அழுகைகள், பிரஜன் எவிக்ஷன் இப்படியே ஓடிட்டாரு. அப்போ ஒரு 4 நாள் சம்பவம் நடக்குதுல, அதுல ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம ரிவ்யூ பண்றோம்ல நைட்டு. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் விஜய் சேதுபதி கேட்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்ல, அது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய சங்கம் ஊன்னு ஊதிட்டு போயிடுறாரு. என்ன சார், ஏன் சார் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் இந்த ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி திட்டிக்கிறாங்க. இதுல Aadhirai சொல்ற மேட்டர் இருக்குல்ல, இந்த FJ வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களை யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிறான், அதாவது அவன் கேமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணுங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் வந்து விலகிறான் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அது உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னா FJ அப்படி தான் பண்றாப்புல. எஃப்ஜேக்கு ஒரு ஆள் வெளியே இருக்கு இருந்துக்கிட்டு, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Aadhirai கூட பழகிறது Aadhirai யோக்கியமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா Aadhirai யாருன்னு நம்மளுக்கு தெரியும், உள்ள என்னென்ன சம்பவம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால அது யோக்கியமா அப்படின்ற கேள்வி நம்ம போக வேணாம். பட் Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா FJ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காரி துப்புறாங்க, அவன் வந்து பொண்ணுங்களை யூஸ் பண்ணிக்கிறான், அவன் கேமுக்காக யூஸ் பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி FJ மூஞ்சி ஒரு மாதிரி சுருங்குது. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா கமருதீன் வந்து Aadhirai மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. கமருதீன் வந்து வைக்கிற அந்த குற்றச்சாட்டு தான் பயங்கரமான குற்றச்சாட்டு. ஏன் தெரியுமா? ஏன்னா அவர் சொல்ற மேட்டர் என்னன்னா, இந்த மாதிரி நான், அரோரா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி 3 பேரும் ஒரு ரிலேஷன்ஷிப் குள்ள இருக்கோம் சார், எங்களுக்குள்ள வந்து சண்டையை மூட்டி விட்டுறாங்க சார், கோல் மூட்டி விட்டுறாங்க சார், அதனால எங்களுக்குள்ள பிரச்சனை வருது. இவங்க காதல் வந்து பார்த்தீங்கன்னா காவிய காதல், அதுல வந்து பார்த்தீங்கன்னா கோல் மூட்டி விடுறாங்க, அதுவே ஒரு கன்றாவியான ரிலேஷன்ஷிப், அதுல வந்து கோல் மூட்டி விடுறாங்க மாதிரி இந்த ஆள் கம்ப்ளைண்ட் பண்ணுகிறாரு. கமருதீன் இவ்வளோ பயங்கரமா அது போல்டா அதை எடுத்து பேசுறது காரணம் என்ன சொல்லுங்க? ஆக்சுவலாக விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணாம இருக்கிறதுனால தான். அந்த ஒரு கன்றாவி மேட்டரை நைட்டு ஃபுல்லா உட்காந்து தடவிட்டு இருக்கீங்களாடா, மோப்பம் பிடிச்சிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி ஒரு தடவை நாக்க பூணுங்கிற மாதிரி ஒரு தடவை கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் திருப்பி பண்ணுவாங்களா? அது வந்து அவர் கேட்க மாட்டார். ஏன்னா அரோரா துஷார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பேசும்போதே அவர் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட்ல போடுறாங்க. அரோரா துஷார் பண்றது வந்து எபிசோட்ல மேக்ஸிமம் போட மாட்டாங்க, ஏன்னா அது லைவ்ல மட்டும் தான் நம்ம பார்ப்போம். ஆனா பார்வதி கமருதீன் பண்றது எபிசோட்லயே போடுறாங்க. எபிசோட்ல போடுறாங்கன்னா நீங்க அதை கேள்வி கேட்கணும்ல, கலாய்க்காதீங்க சார், கேள்வி கேளுங்க சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதை கேள்வி கேட்காதனால கமருதீன் வந்து அதில் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, Aadhirai வந்து இந்த மாதிரி டுஸ் பண்ணி விட்டுச்சு அப்படின்ற மாதிரி.
Aadhirai எதனால் ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்கன்னா, அரோரா வந்து நாயே நாயன்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவார். யாருன்னா கமருதீன் வந்து கூப்பிடுவார், என் நாய் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா Aadhirai என்ன சொல்றாங்க, இவ்வளோ பெரிய ஷோவில் வந்து நாயன் கூப்பிடுறியா அப்படின்ற மாதிரி கமருதீனை பார்த்து கேட்பாங்க. ஏ அவளுக்கே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இந்த மாதிரி அப்புறம் கூடாதுடா அப்படின்ற மாதிரி Aadhirai சொல்றாங்க. அதனால தான் அன்னைக்கு முந்தநேத்து கமருதீனுக்கும் இது அரோராக்கும் நடுவில் ஒரு சண்டை வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல Aadhirai சொல்ற பாயிண்ட் வந்து கரெக்டான பாயிண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், அந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூப்பிடுறது வந்து தப்பு தான், அதை வந்து அவங்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல அது எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அரோரா கிட்ட தான் இருக்கு. அரோரா அது எடுத்துக்கிட்டாங்க, ஏ என்ன கூப்பிடாதடா அப்படின்னு சொன்னோன்னே கமருதீன் சுருன்னு ஏறி போச்சு. இவ்வளோ நாள் ஃப்ரெண்டாக தானே பழகிட்டு இருந்தோம், ஃப்ரெண்டாக தான் இவ்வளோ இவ்வளோ க்ளோஸாக பழகிட்டு அவ வந்து எவ்வளோ ஒருத்தி அவ வந்து சொன்னான்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி பண்றியா அப்படின்ற மாதிரி அரோரா பூச்சி ஏறி ஏறுன்னு ஏறிட்டாரு. அதுலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் போயிருந்தாரு. என்ன போனுக்கு என்ன போனுக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஏறிக்கிட்டு தான் போயிட்டு இருந்தாரு. கமருதீன் கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை இது, எல்லாருக்கிட்டையும் ஏறிக்கிட்டு போறாரு. அதாவது கானா வினோத்தை விஜய் சேதுபதி கேள்வி கேட்கிறாரு, ஏன் இந்த மாதிரி ஏறிக்கிட்டு போறீங்கன்னு. அது தப்பு தான் இல்லைன்னு சொல்ல, ஏன் கமருதீனை கேட்க மாட்டாரு? கமருதீனை மட்டும் ஏன் தூக்கி வச்சு கொஞ்சிறீங்க? நான் காலையிலேருந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன், கமருதீனை கேள்வி கேளுங்க சார், கேள்வி கேளுங்க சார், கேள்வி கேளுங்க சார், ஏன் கேட்கவே மாட்டாரு அப்படின்றது ஒண்ணுமே புரியலங்க. ரொம்ப அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி 18+ கண்டென்ட் கொடுத்தாலும் அதையும் கேட்க மாட்டாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக இந்த மாதிரி கோவப்படுறாரு, பொண்ணுங்கிட்ட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கோவப்படுறாரு அப்படின்னும் போது அதையும் கேட்க மாட்டாங்க. என்ன நடக்குதுன்னே புரியல. என்ன கமருதீனை வந்து ஒரு கேட்டகரிக்குள்ள செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஒரு மாதிரி மூளை இல்லாத முட்டாள், ஒரு மாதிரி காமெடி பீஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் செட் பண்ணோம், அவரை பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது ஒரு டைமில் இருந்தது. இப்போ பார்க்கும்போது ரொம்ப கன்றாவியாக இருக்குங்க. கமருதீனோட ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது ரொம்ப கன்றாவியாக இருக்குது. இது விஜய் சேதுபதி ரசிக்கிறாரா இல்லை நான் உனக்கு கேட்குற தெரியாம தான் கேட்குறேன், விஜய் சேதுபதி வீட்டில் இருக்கவங்க இதை ரசிப்பாங்களா? இதை கொஞ்சம் கூட ஏன் அட்ரஸ் பண்ணாமல் இருக்காது? இது வந்து குடும்பங்கள் எல்லாம் பார்க்குற ஷோ தானே, ஃபேமிலி எல்லாம் பார்க்குற ஷோ தானே. அந்த ஷோவில் வந்து ஒருத்தன் இப்படி பண்ணுறான், அதை கண்டுக்காம இவர் பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுனே தெரிலங்க. ஆக்சுவலாக தயவு செஞ்சு நெக்ஸ்ட் சீசனில் ஹோஸ்ட்டை மாத்திருங்க, திருப்பி திருப்பி என்ன புலம்பு விடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி எந்திரிக்காங்க. பார்வதி எந்திரிச்சு, சார் நான் இந்த மாதிரி சண்டை போட்டு மட்டுமே என் கேம் நவுத்துறேன் அப்படின்ற மாதிரி என் மேலே ஸ்டாம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காரு சார், என்னை வந்து இப்படி வந்து ஸ்டாம்ப் பண்ணி ஸ்டாம்ப் பண்ணி அவர் வந்து அவரோட கேம் ஆடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மைதான். ஏமா அங்கே வந்து FJ உத்தமன் சொல்ல வரல, ஆனால் நீ சரி அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடாமையா கேம் ஆடுற, உன்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி அதானே. இதுவே விக்கல் விக்ரம் வந்து பார்வதி வந்து அவங்க ஒரு இது இருக்காங்க, அவங்க வந்து சண்டை போட்டு ஒரு மாதிரி ஃபார்மில் கொண்டு போறாங்க அவங்க கேமை, நான் வந்து பார்த்தீங்கன்னா காமெடின்ற ஒரு ட்ராக்ல கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு பிரச்சனையா தெரியல. எஃப்ஜேவும் அதே மேட்டர் தான் சொல்றான், பார்வதி கத்திக்கிட்டே இருக்கா, கத்தி கத்தியே ஒரு கேமை கொண்டு போகணும்னு நினைக்கிறா அப்படின்னும் போது அக்செப்ட் பண்ணிக்கோமா பார்வதி, நீ அதை தான் பண்ற, ஏமா ஏன் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேற, நீ என்ன இப்போ சண்டை போடாமே கொண்டு போற எல்லாம். அதாவது நான் பார்வதி வந்து தப்பா சொல்ல, உன்னோட ஸ்ட்ராட்டஜி அது. அதாவது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கேம் விளையாடணும்னு நினைக்கிறேன், அதில் ஒரு சண்டை கிரியேட் ஆகுது, அந்த சண்டையை வந்து எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போற, அது உன்னோட கேம்னா அதை சொல்ல தான் செய்வாங்க. பார்வதி யாராக இருந்தாலும் பார்வதியோட கேம் பிளே என்னப்பா அப்படின்னா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 சண்டை, அது போடாமல் இருந்தால் பார்வதி இல்லை, ஒரு வாரத்துக்கு ஒரு 4 சண்டை மினிமம் வந்துடணும். ஸோ அப்படி போட்டால் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, அப்போ தான் அவங்க கேம் ஆடுறாங்கன்னு இருக்கும். பார்வதி மட்டும் சண்டை போடாமல் இருந்தாங்கன்னா ஒரு வாரத்தில் அவங்க எந்த கேமுமே ஆடலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி அதுதான். அதை சொன்னது வந்து பார்வதிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதோ எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருக்க ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப சாஃப்டாக மீன்ஸ் எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக இருக்க ஒருத்தவங்களை வந்து இந்த மாதிரி நீங்கள் சண்டை போடுறீங்க சண்டை போடுறீங்கன்னு சொல்ல கோவம் வரும்ல, அந்த மாதிரி இருக்குது பார்வதி கோவப்படும் போது. ஏமா நீ சண்டை போட மாட்டியா, உனக்கு சண்டை போட தெரியாதா என்னம்மா புதுசாக பேசுகிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையும் சரி இந்த மாதிரி பார்வதியும் சரி கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதில் Aadhirai வந்து கழுவி ஊத்தம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம், பொண்ணுங்களை வச்சு கேம் ஆடுறான் அப்படின்ற மாதிரி. அதை நல்லா என்னை பொறுத்த வரைக்கும் Aadhirai சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. மூஞ்சிக்கு நேராக இந்த மாதிரி 4 பேர் சொல்லணும், ஏன்டா இந்த மாதிரி கேம் ஆடுற, ஏன்னா உனக்கு வந்து ஆள் இருக்குன்னு தெரியும், ஆள் இருக்கும் போது நீ எதுக்கு வியானா கூட பழகுற, வியானா அதாவது வியானாக்கு ஆள் இருக்கு ஆள் இல்லை அது விட்டுதல் எதுக்கு அந்த, அதாவது நீ வந்து என்ன சொல்ற ஃப்ரெண்ட் ஜோனுன்ற அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே நீ என்ன தொட்டா போன நெஞ்சு வந்து படபடன்னு அடிச்சுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுது. அது ஃப்ரெண்ட் ஜோனுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்றத பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீ வீட்டுக்குள்ள இருக்கவங்கள வேணா ஏமாத்தலாம். உடனே விஜய் சேதுபதி திட்டினதுக்கு அப்புறம் ரெண்டு பீஸுங்களும் அப்படியே மாத்திடுச்சிங்க, மக்கள் மேலே பழிய போட்டுச்சுங்க. அதாவது ஏன் இவங்கெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்க, ஒரு பாயும் ஒரு கேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக பழகவே கூடாதா, ஃப்ரெண்டாக இருக்கவே கூடாதா அப்படின்ற மாதிரி ஒன்னே உல்ட்டா பண்ணிச்சுங்க. ஏய் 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 நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு, அதாவது ஜெயிலில் எஃப்ஜேவும் வெளியே இந்த பொண்ணு உட்காந்துட்டு என்னென்ன பேசிட்டு இருந்தோம் எல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தோம். அப்படியே வந்து உருட்டுதுங்க. அதாவது ரெண்டு பேருமே அப்படியே விஜய் சேதுபதி திட்டின அந்த வீக்கெண்ட்ல இருந்து டக்குன்னு அப்படியே பிளேட்டை மாத்திருச்சுங்க. இங்க இருக்கவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, பார்க்குற மக்கள் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் எங்களை ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான், நாங்கள் ஒன்லி டாஸ்க்கை பற்றி மட்டும் தான் பேசுவோம். யார் நீங்கள் ரெண்டு பேரும் டாஸ்க்கை பற்றி பேசுவீங்க, டாஸ்க்கை பற்றி பேசி அப்படியே ஆடி கிழிச்சு தள்ளிட்டீங்க. இவங்க டாஸ்க்கை பற்றி மட்டும்தான் அந்த ரெண்டு பேர் தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது பேசுவாங்களாம். எப்பா என்ன மாதிரி போய் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் எஃப்ஜே ஆடுற கேம் அதான். எஃப்ஜேவை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு லவ் பண்ணுன்ற இன்டென்ஷன் இல்லை. ஆக்சுவலாக வியானாவும் ஒரு ஃபேக் லவ் தான், ஆதிரையும் ஒரு ஃபேக் லவ் தான், அது வேற மேட்ரு. ஆனால் எஃப்ஜே வந்து ரெண்டு லவ்லையுமே இருக்கான்ல, அதுதான் இங்கே பிரச்சனை. ரெண்டு லவ்வுமே அவனுக்கே தெரியும் இது எல்லாமே ஃபேக்காக தான் வருது அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் இதை வச்சு ஒரு கண்டென்ட் போவோமே, வர வரைக்கும் ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு போவோம். ஏன்னா அவனுக்கு ஆள் வெளியே வெயிட் பண்ணுது. ஸோ சொல்லிட்டு தான் வந்திருப்பான் போல, நான் இந்த மாதிரி உள்ள போவோமா, 4-5 லவ் கண்டென்ட் பண்ணுவோமா, அதெல்லாம் எதுவும் கண்டுக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் வந்திருப்பான் போல. அதனால இவ்வளோ போல்டாக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பெருமையாக பேசுறாங்க. ஆதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வெளியே போயிட்டு இன்டர்வியூல சொல்லும் போது, ஆமா நான் வெளியே எனக்கு ஆள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லிட்டு தானே உள்ள லவ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ போல்டாக பேசுறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லவ், அதாவது இந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே மேலே பழிய போடுறாங்களே, அதே பழிய Aadhirai மேலேயும் போடலாம். ஏன்னா Aadhirai அப்போ வந்து லவ் வெளியே ஆள் வச்சுக்கிட்டு இங்கே ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்கணும்னு நினச்சல, அப்போ நீ எஃப்ஜே யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த சீசன் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இவங்க சரியா விளையாடுறாங்க, இவங்க சரியா விளையாடல அப்படிலாம் இல்லை, எவனுமே ஒழுங்கா விளையாடல, எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீமா டாக்ஸிக்காக தான் இந்த சீசன் விளையாடிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இந்த மூணாவது ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கமுர்தீன் அப்புறம் பார்வதி Aadhirai இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் வச்சுக்கிறாங்க. அதாவது பார்வதியும் ஆதிரையும் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே மேலேயும், கமருதீன் வந்து Aadhirai மேலேயும் கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. இந்த டாஸ்க்கை வந்து விஜய் சேதுபதி கொடுத்து இன்னைக்கான எபிசோட ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கான எபிசோட் வந்து ரொம்ப ரோஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. விஜய் சேதுபதி எப்பவும் போல கேட்க வேண்டிய கொஸ்டின் எல்லாம் கேட்காம ஏதோ ஒரு ஒப்புக்கு சப்பான ஒரு ரெண்டு கேள்வி கேட்பாங்களே அந்த மாதிரி கேட்டுட்டு எபிசோட முடிச்சிட்டாரு. தயவு செஞ்சு நம்ம அடிக்கிற அடியில் அடுத்த வாரமாவது விஜய் சேதுபதி ஒழுங்கா கொஸ்டினை கேட்கணும், ஷோவை பார்த்துட்டு வரணும். அவரால் பார்க்க டைம் இருக்காது, அது ஒத்துக்கிறேன். அவங்க டீமை வச்சாவது பார்த்து பாயிண்ட்ஸை நோட் பண்ணி வைக்கணும். இல்லைனா வேலைக்கே ஆகுதுங்க. என்ன டாக் பேக்கில் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் ஹோஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு ஒரு ஹோஸ்ட் எதுக்கு? பிக் பாஸே பண்ணிட்டு போயிடுவாரு. அவரே உங்களோட சூப்பராக ரோஸ்ட் பண்றாரு, நீங்க பண்றதை விட பெஸ்ட்டாக பண்றாருங்க, அதுக்கு அவரே பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.